ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, பல இன்னல்களுக்கு மத்தியில் என் குழந்தைக்கு இரட்டிப்பு நற்செய்தி வந்திருக்கின்றது. இது உன் வராகியானவள் என்னுடைய அன்பு கட்டளை. என் குழந்தையே, இதை நீ பெறாமல் சென்று விடாதே. ஏன் தெரியுமா? என் குழந்தை எத்தனையோ இன்னல்களை தாங்கி இந்த வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களை அனுபவித்து ஒவ்வொரு கட்டத்தையும் நீ மிகுந்த வேதனையோடு கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு கஷ்டங்களும் உனக்கு ஒரு யுகமாக தோன்றுகிறது. ஒவ்வொரு பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு தாங்க முடியாத வேதனையாகவும் மறக்க முடியாத சோதனையாகவும் வந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி ஒரு நிலையை நீ அடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக என் குழந்தைக்கு ஏதாவது ஒரு சந்தோஷமான செய்தி கிடைத்தாக வேண்டும் அல்லவா? ஒரு சந்தோஷமான செய்தி கிடைத்தால்தான் என் குழந்தை நிச்சயமாக தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேதனையிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டுமே சுமந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தைகளுக்கு ஒரு சிறு சந்தோஷம் கிடைத்துவிட்டால்தான் என் குழந்தை நீ அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னால் நகர்ந்து செல்ல முடியும். இப்படி இருந்துவிட்டால் உன் வாழ்க்கை என்னவாகும் என்று எண்ணித்தான் இன்று உன் தாயானவள் உனக்கான நல்ல செய்தியினை அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு இரண்டு நல்ல செய்தி என்ன தெரியுமா? அதில் முதலாவது செய்தி உன்னுடைய வாழ்க்கை, அதாவது உன்னுடைய சொந்த வாழ்க்கை சம்பந்தமானது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் அது உனக்கு கிடைக்கப் போகின்றது. இரண்டாவதாக உன்னுடைய தொழில், உனக்கு அதில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, இவை இரண்டிலும் நீ நினைத்தது போல உனக்கு வெற்றி கிடைக்கிறது என்றால் அதைவிட சந்தோஷம் உனக்கு வேறு என்ன இருக்க முடியும்? என் குழந்தையே, எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கடந்து வந்த உனக்கு இதற்கு மேலும் இருக்கின்ற பிரச்சனைகள் கடந்து செல்வது ஒன்றும் அத்தனை பெரிதான விஷயம் கிடையாது. ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு ஓய்வு உண்டு. ஒரு நிமிடமாவது மூச்சு விடுவதற்கு ஓய்வு கிடைக்க வேண்டும். அப்படியானால் மட்டும்தான் உன்னுடைய உடலும் உன்னுடைய மனதும் உன் பேச்சை கேட்டு அதன்படி நடக்கத் தொடங்கும். அதனால்தான் இன்று இந்த வராகியானவள் உனக்கு கொடுக்கின்ற இந்த செய்திகள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும்.
என் குழந்தையே, என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தெளிவினை கொடுக்கும் எல்லா தெளிவையும் என் குழந்தை சரியாக பெற்றுக்கொண்டால் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக கடந்து விடலாம் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். என் குழந்தையே, எப்பொழுதெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் வருகின்றதோ, எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடப்பது நமக்கு எதிராக இருக்கின்றதோ என்பது போல எண்ணங்கள் தோன்றுகின்றதோ, அப்பொழுது எல்லாம் நீ நினைக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நாம் வணங்குகின்ற தெய்வம் நம் வராகி என்பது மட்டும்தான். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் அவள் நமக்கு உதவி செய்வாள் என்பது மட்டும்தான். என் குழந்தையே, எல்லோரையுமே இங்கு ஏதோ ஒரு விஷயம்தான் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எந்தவித பிடிவாதங்களும் இல்லாமல் ஒரு சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்குகின்ற நிலை எல்லோருக்கும் ஒரு நாள் வரும். சிலருக்கு வந்திருக்கும், சிலருக்கு இனிமேல் தான் வரும். அந்த அளவிற்கு கஷ்டங்களை எல்லோருக்குமே உண்டு. உனக்கு மட்டும்தான் என்று எண்ணி விடாதே. அடுத்தவர்கள் வாழ்க்கையோடு நீ ஒப்பிட்டு பார்ப்பாயானால் என் குழந்தையே, நம் வாழ்க்கை எவ்வளவு பரவாயில்லை என்று எண்ணி நீ மனமகிழ்ச்சி தான் அடைவாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுத்திருக்கின்ற சில கஷ்டங்களை பார்க்கும் பொழுது அந்த நேரம் உன்னுடைய மனது படாத பாடு படத்தான் செய்யும். ஆனால் அந்த நேரம் இந்த தாயானவள் என்னை நினைத்தால் உன்னுடைய மனதிற்குள் அது ஒரு தெளிவை கொடுக்கும். அது என்ன தெரியுமா? எதுவும் கடந்து போகும். எல்லா பிரச்சனைகளும் கடந்து போகும். எல்லா பிரச்சனைகளும் அந்த இடத்தில் அப்படியே நிற்காதல்லவா? நாட்கள் நகர நகர பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துதானே ஆக வேண்டும். ஏதோ ஒரு தீர்வினை அது கொண்டு வந்துதானே ஆக வேண்டும். அதனால் அதை நம்பி என் குழந்தை நீ சென்று கொண்டே இருக்கலாம். இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழ நினைக்கலாம். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது, எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு வந்துவிட்டது என்று எனக்கு நன்றாக தெரியும். அம்மா எதையும் புரியாதவள் அல்ல என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். அதனால் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றுவதற்கு ஓடோடி வருவாள். அவளை அழைத்தால் போதும் என்ற எண்ணம் மட்டும் நீ உனக்குள் எப்பொழுதும் வைத்துக் கொண்டிரு. என் குழந்தையே, இன்று அம்மா உனக்கு கட்டளையிட்டதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, எப்பொழுதுமே மனது இறுக்கமாக வைத்துக் கொண்டிருக்கின்றாய். என்ன சந்தோஷமான ஒரு நிகழ்வு கண் முன்னால் நிகழ்ந்தாலும் முழுமையாக உன்னால் வாய்விட்டு சிரிக்க முடியவில்லை. நீ என்ன நினைப்பாய் தெரியுமா? ஐயோ, நான் இப்பொழுது சிரித்துவிட்டால் அடுத்தது வருகின்ற கண்ணீரை உடனடியாக காண வேண்டுமே, நமக்கு பிரச்சனைகள் அத்தனை அதிகமாக இருக்கின்றதே என்று என் குழந்தைக்கு மனதிற்குள் தோன்றிவிடும். அதிகமாக சிரித்தால் பின்னால் அழவேண்டி இருக்கும் என்று எல்லோரும் சொல்வது போல நமக்கு நடக்குமே.
பிரச்சனைகள் இல்லாதவர்களுக்கு இந்த தத்துவம் என்றால் நானும் ஏற்கனவே பல பிரச்சனைகளில் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நம்மால் இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று என் குழந்தை நினைத்து சிரிக்காமலேயே விட்டுவிடுகின்றாய். வாய் விட்டு சிரிக்க வேண்டும். உன்னிடம் இருக்கின்ற மிகப்பெரிய மருந்து உன்னுடைய அத்தனை நோய்களுக்கும் சிறப்பான மருந்து. யாராலும் கொடுத்துவிட முடியாத ஒரு மருந்து என்றால் அது உன்னுடைய புன்னகை தான். அது உனக்குள் இருக்கும் வரை உன்னை யாராலும் அசைக்க முடியாது. எந்த விதத்திலும் உன்னை யாரும் இங்கே காயப்படுத்தி விட முடியாது. எல்லோருக்குமே உன்னுடைய புன்னகையை நீ பரிசாக கொடுத்து விட்டால் போதும். இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். உன்னுடைய ஒரு நிமிட சிந்தனை சரியான சிந்தனையாக இருக்கும் பட்சத்தில் நீ நினைத்ததை எல்லாம் சரியாக செய்து முடித்து விடுவாய். நீ எத்தனை மணி நேரம் சிந்தித்தாலும் ஒரு தவறான விஷயத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தால் அது கடைசியில் தவறாகவே சென்று முடிந்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு மகிழ்ச்சி வாழ்க்கையில் இருக்கின்றது, அது என்னென்ன விஷயத்தில் இருக்கிறது என்று தெளிவாக சொல்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு கஷ்டங்கள் மட்டுமே இருக்கின்றது என்று எண்ணி நீ வேதனைப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முன்கூட்டியே உன் வராகியானவள் உனக்கு அன்பு கட்டளை விதித்து என் வாக்கினை உன்னை கேட்கச் செய்திருக்கின்றேன். அதனால் என் குழந்தை, இனிமேல் எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். உன் வாழ்க்கை இந்த வராகி என் கையில் அழகாக செதுக்கப்பட்டிருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நல்லதுக்கு என்பதனை உணர்ந்து கொண்டு நீ செயல்பட வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்றதாக மாறும். அதை நான் மாற்றிக் கொடுப்பேன். உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள். அதற்கான சூழ்நிலைகளையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். எதை நினைத்தும் என் குழந்தை வேதனைப்பட்டு உன்னுடைய உடலையும் மனதையும் கெடுத்துக் கொள்ளாதே. வருங்காலம் உனக்கு சிறப்பான எதிர்காலமாக இருக்கப் போகின்றது. இதனால் வரையிலும் நீ எத்தனை கஷ்டங்கள் பட்டாயோ அத்தனை கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்து முழுமையான சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றாய். அதனால் என் குழந்தை எல்லாவற்றையும் மனமகிழ்ச்சியோடு எதிர்நோக்கி கொண்டு நல்லபடியாக உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும். இந்த வராகி என்னுடைய அரவணைப்பு என்றும் உன்னோடு இருக்கும். என் குழந்தையே, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.